ஒன்று உன்னையே நீ அறிந்து கொள். இவ்வுலகில் நாம் காணும் அனைத்தையும் படைத்த இறைவன் படைப்புகள் அனைத்திற்கும் மேலாக மனிதனைப் படைத்தார். கடவுள் மனிதனைத் தம் உருவிலும் தம் சாயலிலும் படைத்தார். தொடக்க நூல் ஒன்று இருபத்தாறு இல் இருந்து இருபத்தேழு வரை. இறைவன் மனிதனுக்கு உயிரையும் உள்ளத்தையும் அறிவையும் அவற்றின் ஆற்றல்களையும் கொடுத்துள்ளார். மனிதனுக்கு அழியாத ஆன்மாவையும் அளித்து இறைச்சாயலில் பங்களித்துள்ளார். ஆன்மா, உடல், மனது, மனிதம். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை. ஒன்று, கடவுளால் படைக்கப்பட்டவர் நாம், விலை மதிப்பற்றவர் நாம். இரண்டு, கடவுள் படைக்கும்போது ஆணும் பெண்ணுமாக படைத்தார். மூன்று, நாம் கடவுளின் உருவிலும் சாயலிலும் உருவாக்கப்பட்டவர்கள். நான்கு, நாம் பரிசுத்த ஆவியின் ஆலயம், கடவுள் நம்மை காப்பாற்றுகின்றார். இறைவார்த்தைகள். எசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று. யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ராயேலே, உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார். உன் பெயரைச் சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்கு உரியவன். எசாயா நாற்பத்தொன்பது ஒன்று. கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும்போதே என் பெயர் சொல்லிக் கூப்பிட்டார். எசாயா நாற்பத்தொன்பது பதினைந்து இல் இருந்து பதினாறு வரை. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ, என் உள்ளங்கையில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். மத்தேயு ஆறு இருபத்தைந்து இல் இருந்து முப்பது வரை. வானத்துப் பறவைகளை நோக்குங்கள். இவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதுமில்லை. உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களில் எவர் தம் உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர்ச்செடிகள் எப்படி வளர்கின்றன எனக் கவனியுங்கள். அவை உழைப்பதுமில்லை, நூற்பதுமில்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றைப் போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டுப்புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய்ச் செய்ய மாட்டாரா? உரோமையர் எட்டு பதினாறு. நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்குச் சான்று பகர்கிறார். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பன்னிரண்டு.
எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராயிருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ? ஒன்று பேதுரு ஐந்து ஏழு உங்கள் கவலைகளையெல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். இவ்வாறு கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் தம்மை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். குறிப்பாக திருமணத்திற்கு உங்களை தயார் செய்யும் நிலையில் உள்ளதால் உன்னைப் பற்றி நன்கு தெரிந்து வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றிக் கொள்வது மிகவும் சிறந்தது. முதலில் சிறு பயிற்சி அளித்தல், சிறு குழுவில் பகிர்ந்து கொள்ளுதல். உன்னை அறிந்து கொள்ள சிறு பயிற்சி. நான் யார்? Knowing yourself. ஒன்று, என்னிடமுள்ள நல்ல பண்புகள் என்ன? இரண்டு, என்னிடமுள்ள குறைகள் என்ன? கெட்ட குணங்கள். மூன்று, என்னிடமுள்ள திறமைகள் என்ன? நான்கு, என்னிடமுள்ள இலட்சியம், குறிக்கோள் என்ன? சிறிது நேரத்திற்குப் பின் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளச் செய்தல். ஒன்று, உன்னைப் பற்றி நீயே எழுதிய போது உன் உணர்வுகள் யாவை? இரண்டு, உன்னைப் பற்றி பிறர் கூறிய போது உனது மனநிலை எவ்வாறு இருந்தது? மூன்று, பிறரைப் பற்றி நீ கூறிய போது உனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் யாவை? நான்கு, உன்னைப் பற்றி நீ மட்டும் மதிப்பீடு செய்வதற்கும் உன்னைப் பற்றி மற்றவர்கள் மதிப்பீடு செய்வதற்கும் என்ன வேறுபாடுகள் காண்கிறாய்? ஐந்து, இந்த பயிற்சியில் நீ அறிந்து கொண்டவை என்ன? கடவுள் என்னை எப்படி, என்னுடைய குடும்பம் என்னை பார்க்கிறார், எவ்வாறு பார்க்கிறது? மற்றவர்கள் என்னை எப்படி, என்னையே நான் எப்படி பார்க்கிறார்கள், பார்க்கிறேன்? மனிதன் ஒரு சமூக உயிரி. மனிதர் தனியாக வாழ்பவர் அல்லர். அவர் சமூகத்துடன் தான் வாழ வேண்டும், வாழ முடியும். ஒருவர் முழு மனிதராக மனித பண்புகளுடன் வாழ வேண்டுமெனில் அது மனித சமூகத்தில்தான் முடியும். எனவே நீ உன்னை அறிய நீ வாழும் சமூகமும் உனக்கு துணை புரிகிறது. மனிதர்கள் அகநோக்கு, புறநோக்கு என இருவகை நோக்குகளைக் கொண்டுள்ளனர். அகநோக்கு உடையவர்கள் தன்னைப் பற்றி அதிக அக்கறை கொண்டுள்ளார்கள். அதிகமாக தன்னைப் பற்றியே சிந்திப்பதால் அக வளர்ச்சி அதிகமாக இருக்கும். புறநோக்கு உடையவர்கள் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு தாவிக்கொண்டே இருப்பர். வாழ்க்கையை சீர்தூக்கிப் பார்க்க மாட்டார்கள். உள்ளார்ந்த வளர்ச்சியற்றவர்களாகவே இருப்பர். முழுமையான மனிதத்தன்மைக்கு அக புறநோக்கு சமநிலையைக் கொண்டிருப்பது அவசியம். அளவுக்கு அதிகமான அகநோக்கு, தேவைக்கு மிஞ்சிய புறநோக்கு இரண்டுமே சமநிலைக்கு புறம்பானவை. ஆகவே சீர்தூக்கிப் பார்க்கப்படாத வாழ்க்கை வாழத் தகுதியற்றது.
இளமை பருவத்தில் அகவளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இதுவே புறவளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். தம்மை ஆராய்வதிலும் அறிந்து கொள்வதிலும் தான் அகவளர்ச்சி அடங்கியுள்ளது. இவ்வாறு தம்மையே ஆய்ந்து அறிந்தவர்கள் தங்கள் புலன்கள், உணர்வுகள், மனம், சிந்தனை ஆகியவற்றின் வலிமையை தெரிந்து கொள்வார்கள். தங்கள் உடல் வளர்ச்சியின் செயல்பாடுகளைக் கண்டு அஞ்சவோ ஒதுங்கவோ மாட்டார்கள். அகவளர்ச்சியுடையோர் தங்கள் உடல், உள்ளம், ஆன்மதாகங்களையும் உணர்வுகளையும் செயல்களையும் அறிந்திருப்பார்கள். தங்கள் திறமைகளிலும் ஆற்றல்களிலும் நம்பிக்கை வைப்பார்கள். எத்தகைய சூழ்நிலைகளிலும் வாழத் தயாராக இருப்பார்கள். சவால்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். உள்ளத்தின் ஆளுமை வளர்ச்சி. அன்பு, பகைமை போன்ற அனைத்து உணர்வுகளின் ஊற்று உள்ளமே. சிந்தனைகளின் பிறப்பிடமும் அதுவே. குணநலன்களின் பட்டறை உள்ளம். அறிவின் பெட்டகம் உள்ளம். வாழ்க்கை மதிப்பீடுகளின் உறைவிடம் உள்ளம். மனிதனின் செயல்பாடுகள் அனைத்திற்கும் அடிப்படை உள்ளம். இத்துணை சிறப்புகள் வாய்ந்த உனது உள்ளத்தை உரிய முறையில் வளர்த்துக் கொள்ள அனைவரிடமும் அன்புடன் பழகு. உண்மையும் நேர்மையும் கொண்டிரு. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு. பகிர்ந்து வாழக் கற்றுக்கொள். எதையும் நன்கு சிந்தித்து சீர்தூக்கி செயல்படக் கற்றுக்கொள். அமைதியின் கருவியாகச் செயல்படு. மனத்தில் உறுதி உள்ளவனாக இரு. மன உளைச்சலுக்கு இடமளிக்காதே. கோபம், போட்டி, பொறாமை, ஆணவம், தன்னலம், தற்பெருமை, தாந்தோன்றித்தனம், பழிவாங்கும் எண்ணம், அலட்சியப்போக்கு, பேராசை போன்றவை உனது உள்ளத்தின் வளர்ச்சியை பாதிக்கும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர் தம் உள்ள தனைய துயர்வு. குறள் ஐநூற்று தொன்னூற்றைந்து. நல்ல எண்ணம் கொண்டவர் தாம் மதிப்புமிக்கவர் என்பதை உணர்வார். தம்மிடம் திறமைகள் இருப்பதைக் கண்டுணர்வார். தம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்டிருப்பார். தம் குறைகளை பிறர் சுட்டிக்காட்டும் போது மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வார். பிறரிடம் ஏற்றத் தாழ்வுகளை பார்க்க மாட்டார். பிறரை பாராட்டுவார். சொல்லில் உண்மையும் செயலில் நேர்மையும் கொண்டிருப்பார். பிறருக்கு உதவ எப்போதும் தயாராக இருப்பார். வாழ்க்கையில் சாதனைகள் படைப்பார். நல்ல எண்ணம் கொண்டவரிடம் தாழ்வு மனப்பான்மை, விரக்தி, சலிப்பு, பிறரை இழிவாக கருதுதல், குறை கூறுதல் போன்றவை காணப்பட மாட்டா. தன்னம்பிக்கையுடனும் துணிவுடனும் தங்கள் ஆளுமை பண்புகளை வளர்த்துக் கொள்பவர்கள் தாழ்வு மனப்பான்மைக்கு உட்பட மாட்டார்கள். பின்வரும் திருவிவிலிய வசனங்களை எப்போதும் தங்கள் மனக்கண்முன் கொண்டு இறை நம்பிக்கையுடன் தங்களது வாழ்வை வளப்படுத்திக் கொள்வார்கள். திருப்பாடல்கள் இருபத்தி மூன்று ஒன்று இல் இருந்து நான்கு. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. சாவின் இருள்சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. உரோமையர் எட்டு முப்பத்தொன்று. கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? வாழ்க்கைக்கு எனது வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது என்னையே நான் அறிவதே. ஒவ்வொரு மனிதருக்கும் ஆளுமை உண்டு. எனக்கும் ஆளுமை உண்டு. எனது வயதுக்கேற்ற ஆளுமையை வளர்த்துக் கொள்ள வேண்டியது எனது பொறுப்பு. இது காலத்தின் கட்டாயம். ஏனெனில் சிறந்த ஆளுமை வளர்ச்சியுடைய ஒருவரால்தான் இன்றைய உலகின் அறைகூவல்களை சந்தித்து சாதனை படைக்க முடியும். எனது ஆளுமை வளர்ச்சி பெற வேண்டுமென்றால் எனக்குள் முடங்கிக் கிடக்கும் என் திறமைகள், ஆற்றல்கள் முதலியவற்றை நான் வெளிப்படுத்த வேண்டும். என் வளர்ச்சியை பாதிக்கும் தடைகளை இனம் கண்டு அவற்றை களைந்தெறிய வேண்டும். என்னைப் பற்றிய தவறான எண்ணங்கள், நெறிப்படுத்தப்படாத உணர்வுகள், தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கையற்ற நிலை, தனிமைப்படுத்திக் கொள்ளும் பழக்கம், குற்றப்பழி உணர்வு போன்றவை எனது ஆளுமை வளர்ச்சியை பாதிக்கும். எனது உடலையும் அதன் வலிமையையும் தெரிந்து கொள்வேன். எனது உள்ளத்து உணர்வுகளை புரிந்து கொள்வேன். எனது அறிவின் ஆற்றல்களைக் கண்டுகொள்வேன். எனது ஆன்மாவின் நிலையை உணர்ந்து கொள்வேன். எனது ஆவல்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் முதலியவற்றை புரிந்து கொள்வேன். எனது திறமைகளை அறிந்து கொள்வேன். கண்ணோட்டங்கள், விழுமியங்கள் முதலியவற்றை நெறிப்படுத்துவேன். எனது இலக்கை நிர்ணயிப்பேன். எனது நிறைகளைக் கண்டு மகிழ்ச்சி அடைவேன், குறைகளைக் களைவேன். எனது எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்டுவேன். நான் என்னையே ஏற்றுக்கொண்டு மனநிறைவுடன் வாழ்வேன். நீ உன்னையே நன்கு அறிந்து கொள்ள ஜோலுப் ஹாரியன்காம் என்பவர்கள் ஒரு சிறந்த வழிமுறையை கண்டுபிடித்துள்ளனர். இதற்கு ஜோஹாரி சன்னல் என பெயர். என்னை பற்றி மற்றவர்களும் நானும் அறிந்தது மற்றவர்கள் மட்டும் அறிந்தது. மற்றவர்களும் நானும் அறிந்த சுதந்திரமான வாழ்க்கை பகுதி. மற்றவர்கள் மட்டும் அறிந்து நான் அறியாத குருட்டு வாழ்க்கை பகுதி. நான் மட்டும் அறிந்து மற்றவர்கள் அறியாத மறைந்த வாழ்க்கை பகுதி. நானும் மற்றவர்களும் அறியாத என் இருண்ட வாழ்க்கை பகுதி.